வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திராவிடர் கழகமும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து மன்னார்குடியிலே ஒரு மாநாடு நடத்தினார்கள். அந்த மாநாட்டுக்கு இரண்டு கட்சிகளினுடைய தலைவர்களாகிய ஐயா பெரியார் அவர்களும் சீபா ஆதித்தனார் அவர்களும் ஒரே சேரட் வண்டியில் அழைத்து வரப்பட்டார்கள். அப்போது பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க என்று வழிநெடுக முழக்கங்கள் கேட்டன. ஐயா பெரியார் கோபப்பட்டு, இரண்டு கட்சியும் சேர்ந்து நடத்துகிறோம், இரண்டு தலைவர்களும் வரும்போது ஒருவர் பெயரை மட்டும் சொன்னால் அது எப்படி நாகரிகம் என்று கேட்டிருக்கிறார். அதன் பிறகு பெரியார் வாழ்க, ஆதித்தனார் வாழ்க என்று முழக்கங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அந்த மாநாட்டிலே தான் தமிழ்நாடு நீங்களாக இந்திய வரைபடத்தை கொளுத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஜூன் ஐந்தாம் தேதி அந்த போராட்டம் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அதற்கு முதல் நாளே ஐயா பெரியாரும் ஆதித்தனார் அவர்களும் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போது ஒவ்வொரு நாளும் பெரியார் ஆதித்தனாரை பார்த்து கேட்பாராம், எப்படி இருந்ததுங்க, மூட்டை பூச்சி கடிச்சதுங்களா, சிரமமாக இருக்கா என்று கேட்பாராம். ஆதித்தனார் எழுதுகிறார், அப்போது எனக்கு வயது வெறும் ஐம்பத்தி ஐந்து, ஐயாவுக்கு எண்பத்தி ஒன்று. ஆனாலும் அவர் காட்டிய அந்த அன்பையும் அவருடைய பண்பையும் என்னால் மறக்க முடியாது என்று எழுதுகிறார்.